எனிமி ரடார் ஆன் பண்ண உடனே அவனுடைய இந்த ரடார் எனர்ஜி நம்ம கிட்ட வந்த உடனே அந்த சிக்னேச்சர் பார்ப்போம். நம்ம ரடார் சிக்னேச்சரை பார்ப்போம். இது மொபைலோடைய ஐஎம்இஐ மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு நிறைய மொபைல்ஸ் இருக்கு, ஆனா ஒரே அந்த ஒரு பர்டிகுலர் ஐஎம்இஐ தான் நம்மளுக்கு அடிக்கணும். ஸோ அந்த ரடார் சிக்னேச்சரை பார்த்துட்டு மேட்ச் பண்ணுவோம். நம்மளுடைய லைப்ரரியில மேட்ச் பண்ணி நம்மளுக்கு புரிஞ்சிடும். So this is the enemy, வந்துட்டாரு தலைவர் வெளி வெளியில தலைவர் தலை மேல போய் டம்முன்னு அடிக்க வேண்டியதுதான். So that is what we did.
இதை அவங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியாதா சார்?
ரொம்ப நல்ல கேள்வி, ரொம்ப நல்ல கேள்வி.
பாகிஸ்தான்.
ஹராப் ரொம்ப சின்னதுங்க. அதோடைய சைஸ் வந்து not even ஒரு டைனிங் டேபிளுடைய சைஸ் தான். ஏன்னா அது ஒரு ப்ரிசிஷன் வெப்பன். நம்மளுக்கு வந்து ஃபுல் ரடாரை உடைக்க வேண்டாம், அதோடைய ஆப்ரேஷன்ஸ் ரூம் கிரிட்டிக்கல் பார்ட்டை வந்து போய் அடிக்கணும், அவ்வளவுதான். சிம்பிளா எக்ஸ்பிளைன் பண்ண நம்மளுக்கு நேயர்களுக்கு புரியணும்னா நமக்கு கோரியா எக்ஸ்பிளைன் பண்றேன். ஆனா எக்ஸ்பிளைன் பண்ணி தான் ஆகணும், அதனால எக்ஸ்பிளைன் பண்றேன். தலையில கு- குண்டு வச்சு அடிச்சாலும் அது மனுஷன் செத்துருவான். இல்ல மனுஷன் மேல ஒரு பாம்பு போட்டு அடிச்சாலும் மனுஷன் செத்துருவான் இல்லையா? ஹராப் வந்து தலையில குண்டு அடிச்சு அடிக்கிற மாதிரி அக்யூரேட்டா போய் அது வந்து அந்த சென்சிட்டிவான ரெடாருடைய ஏரியால போய் அடிக்கும். There is no way the radar will be coming up in couple of months. So கண்ணை நோண்டியாச்சு. நவ் காதை நோண்டுறது எப்படி? அவங்களுடைய ஜோ டேட்டாபேஸ், அதாவது இந்த இன்டர்கனெக்டட் டேட்டா லிங்க் இருக்கு இல்லையா, அதோடைய கிரிட்டிக்கல் டேட்டா லிங்க் லொகேஷன்ஸ் நிறைய இருக்கு. அது எங்க இருக்குன்னு நம்மளுக்கு எக்ஸாக்டா தெரியும்.